ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீச் பரோட்டா ப்ளஸ் சிக்கன் குழம்பு அண்ட் சிக்ஸ்டி ஃபைவ். சிக்கன் குழம்பு சிக்ஸ்டி ஃபைவ் ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, அதை போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பட் நம்ம இப்போ பார்க்க போகிறது வீச் பரோட்டா. பரோட்டா மாவு எப்படி பிசைகிறதுன்ற எல்லா வீடியோ நம்ம ஏற்கனவே இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மைதா மாவில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாலை ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியும் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அது மேலே எண்ணெயும் ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் மோஸ்ட்லி வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாருமே வந்து கவுண்டர் டாப்பில் தான் வந்து பரோட்டா பிசைவாங்க அவங்கவுங்க வீட்டில். அதே மாதிரி கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அது மேலே மாவையும் போட்டு நல்லா மைதா மாவை எவ்வளோக்கு எவ்வளோ நீட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீட் பண்ணுங்கள். மாவு ஏற்கனவே ஒரு மணி நேரம் பிசைஞ்சு வச்சுட்டனால மறுபடியும் நம்ம வந்து ரெண்டாவது வாட்டி கவுண்டர் டாப்பில் வச்சு நல்லா நீட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு நீடிங் முடிச்சதுக்கப்புறம் எண்ணெய் லேசாக அப்ளை பண்ணிட்டு அந்த எண்ணெய் உள்ளே இன்சர்ட் ஆகிற அளவுக்கு நீடிங் பண்ணணும். ஏன்னா இல்லாட்டி பரோட்டா வந்து சாஃப்டாக வராது, ரொம்ப ஹார்டாக ரஃப்பாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் வச்சு பரோட்டா மாஸ்டர் கடையில் எப்படி பிசைவாங்களோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல நீடிங் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பரோட்டாவை செய்ய முடியும். இல்லாட்டி நீங்கள் இப்போ ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூனுக்கு முன்னாடியே காலையிலேயே கூட மாவை பிசைஞ்சு வச்சிங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப நீடிங் பண்ண தேவை இருக்காது. இப்போ நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி ரெடி பண்ணனால இவ்வளோ நீட் பண்ண வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எந்த ஷேப்பில் பரோட்டா போட போகிறோமோ அந்த ஷேப்பில் வந்து பால்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. எல்லா பால்ஸையும் ஈவனாக போட்டு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பரோட்டா மட்டும் நம்ம நார்மலாக செய்கிற ரவுண்ட் பரோட்டாவை ட்ரை பண்ணி பார்த்தோம். அது கொஞ்சம் சொதப்பிருச்சு, because மாவு ரொம்ப நேரம் ஊறலை. அதையும் காட்டுறேன். இப்போ பால்ஸ் எல்லாத்தையும் ஈவனாக பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் தான் வந்துட்டு நாங்கள் அந்த பரோட்டா ட்ரை பண்ணி பார்த்தோம். அது வேலைக்கு ஆகலை. இந்த பாருங்கள். அதனால் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னு நினச்சோமோ அந்த வீச் பரோட்டாவை எடுத்து ரெடி பண்ணியாச்சு. அது ரொம்ப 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 ஈஸி. இந்த மாதிரி சுற்றுறது, மடிக்கிறது, அடிக்கிறது அந்த வேலையே இல்லை. ஃபஸ்ட்டு நல்லா அந்த சப்பாத்தி கட்டையை வச்சு நாலு பக்கம் இழுத்து விட்டுட்டு அப்புறம் நீங்கள் நல்லா சும்மா இதே மாதிரி எல்லா ஏரியாலையும் நல்லா அப்படி இழுத்து இழுத்து விடுங்க. ஏன்னா இது நம்ம வந்து நாலு கார்னர்ஸையும் ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து தவால போட போகிறோம். அவ்வளவுதான். இது வேலை ரொம்ப ஈஸி, பட் டேஸ்ட்டும் சூப்பராக. அதே மாதிரி பரோட்டா ரொம்ப மெல்லிசாக செம்மையாக இருக்கும். இவ்வளோ தான். இதை அப்படியே நான்ஸ்டிக் தவாலையோ இல்லை இரும்பு கடாயிலோ எதில் போடுறீங்களோ அதை மாதிரி போட்டு நாலு பக்கம் பரட்டி போட்டு எண்ணெயை போட வேண்டியதான், சுட வேண்டியதான், வச்சு சாப்பிட வேண்டியதான்.